الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ونادى أصحاب النار أصحاب الجنة أن أفيضوا علينا من الماء أو مما رزقكم الله. قالوا إن الله حرمهما على الكافرين. صدق الله مولانا العظيم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹ்வின் மகத்தான பேரருளால் இன்றைய தினம் ஓதி நிறைவு செய்யப்பட்ட புனிதமான திருக்குர்ஆனினுடைய வசனங்களுக்கு இடையே வல்ல ரஹ்மான் சொர்க்கவாசிகளின் நிலை குறித்து பேசுகிறான். சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் சந்திக்கும் நிலை குறித்து சொல்கிறான். ஒரு பக்கம் சொர்க்கவாசிகள், இன்னொரு பக்கம் நரகவாசிகள். சுவனத்திலே இவர்கள் அனுபவிக்கக்கூடிய நியமத்துகளை அவர்கள் பார்க்கும் நிலை ஏற்படும். சொர்க்கவாசிகள் அனுபவிக்கின்ற அருட்கொடைகளை, இன்பங்களை, உயர்தரமான உணவுகளை, அற்புதமான பானங்களை அந்த பக்கமாக வேதனைப்படுகிற நரகவாசிகள் பார்க்கிறார்கள். இங்கே சுவனம் என்பது அதில் எத்தனை வகைப்படும் அல்லாஹுவின் அருள். மாலா ஐனுன் ராத் வலா உதுனுன் சமிஅத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அதை கண்களால் தீர்மானிக்க முடியாது, எந்த கண்களும் அதை அளவிட்டு விட முடியாது. செவிகள் தான் சில விஷயங்களை அளவிட முடியும், கேட்டு ரசிக்க முடியும். சுவனத்தின் நியாமத்துகளை செவிகளால் கூட அத்தனையையும் கேட்டு முடிவெடுக்க முடியாது. செவிகளால் கேட்பதை தாண்டி இருக்கிறது. பார்வைகளால் பார்க்கும் பார்வையை தாண்டி சுவனத்தின் நியாமத்துகள். பலா தஅலமு நஃப்சுன், அல்லாஹ் திருக்குரானிலே சொல்வான். அல்லாஹு உலகத்தில் மனிதன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு கூலியாக கொடுக்கும் சுவனபதி எப்படி இருக்கும் தெரியுமா? எந்த ஒரு ஆன்மாவும் அதை குறித்து அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அல்லாஹ் அந்த நியாமத்துக்களை பதிவு செய்து வைத்திருக்கிறான். உண்மையிலேயே ஒரு தடவை சொர்க்கத்தை நம்ம பார்த்துட்டோம்னு சொன்னா மனிதன் திசை மாற மாட்டான். அல்லாஹ் சுவனத்தை படைத்து முடித்த போது மலக்கை அனுப்பினான், பார்த்து வாருங்கள் என்று. அவர்கள் பார்க்க சென்று பார்த்து வந்துவிட்டு சொன்னார்களாம், ரப்பே கருணை உள்ளவனே, இந்த சொர்க்கம் இப்படியா, இவ்வளவு அழகு, இவ்வளவு பிரகாசம், இவ்வளவு அருட்கொடைகள், இதை பற்றி யாரு கேள்விப்பட்டாலும் கட்டாயம் இங்கே வந்து விடுவார்கள். இந்த சுவனத்தை பற்றி கேள்விப்பட்டால் இங்கே வந்து விடுவார்கள், ஒருவர் கூட மிஸ் பண்ண மாட்டாங்க. மலக்கு கொடுத்த ரிப்போர்ட். நரகத்தை படைத்தான் அல்லாஹ், மலக்கை பார்வையிடச் சொல்கிறான். அவர்கள் பார்வையிட்டு வந்து சொன்னார்களாம், ஆ என்ன பயங்கரம், இது போன்ற ஒரு பயங்கரம் உலகில் எங்கும் பார்க்க முடியாது. இதை பற்றி கேட்டால் ஒருவரும் நரகம் வர்ற காரியங்களில் ஈடுபட மாட்டார்கள் என்று ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் அல்லாஹ் இப்போது பாருங்கள் என்றான் சுவனத்தை. சுவனத்தை போய் பார்த்துவிட்டு மலக்குகள் சொன்னார்களாம், ரப்பே ரொம்ப டேஞ்சரா இருக்குது, நிறைய பேர் வர்றது கஷ்டம். நாங்கள் எல்லாரும் வந்து விடுவார்கள், பார்ப்பவர்கள் எல்லாம் கேட்பவர்கள் எல்லாம். இப்போது சொன்னார்கள், இல்லை சிரமம். ஏன்? சுவனத்தை சுற்றி நீ போட்டிருக்கக்கூடிய அந்த வேலிகள், அந்த வேலியை தாண்டி உள்ள வரணும். என்ன வேலிகள்? அது கூடாது, இதை செய்யக்கூடாது, இதில் போகக்கூடாது, இந்த காரியம் ஆபத்து, அதை வாங்கக்கூடாது, அதை பார்க்கக்கூடாது, எதுவெல்லாம் தடையோ அத்தனையையும் சுவனத்தை சுற்றி இதை செய்ய வேண்டும், இதில் ஈடுபட வேண்டும், வணக்கம் குறித்து, அல்லாவின் அன்பை பெறுகிற காரியங்களை குறித்து அத்தனையையும் சோனத்தை சுற்றி அல்லாஹ் வேலிகளைப் போல் போட்டு வைத்திருக்கிறான். இதையெல்லாம் மனிதன் செய்தால் உள்ள வர முடியும். மலக்கு சொன்னாங்களா, இவ்வளவு கஷ்டம், இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டு வரணும்னா இதுல ரொம்ப பேர் தேற மாட்டாங்கன்னாங்க. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஹுஃபத்துல் ஜன்னா பில் மகாரி, கஷ்டமான காரியங்களை கொண்டு சொர்க்கம் சூழப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வை வணங்குகிற வணக்கம், கடமைகள், பேணுதல்கள், பயபக்திகள், ஹராம்களை விட்டும் ஒதுங்கி இருக்குதல், அத்தனையையும் அதை சுற்றி போட்டு இருக்கிறான். இதையெல்லாம் செய்தால் உள்ள வந்து விடலாம். நரகத்தை பார்த்துட்டு வாங்கன்னா ரெண்டாவது நரகத்தை போய் பார்த்துட்டு சொன்னாங்களா, ரப்பே நிறைய பேர் உள்ள வருவாங்க போல இருக்குதுன்னாங்க. முதல்ல வரமாட்டாங்கன்னாங்க, பயங்கரம். ஆனால் நிறைய பேர் வருவார்கள். ஏன்? சுவனத்தை சுற்றி சுகபோகங்களை வேலியாக போடப்பட்டிருக்கிறது. இதை செய்தால் இங்க வரலாம், ஜாலியா இருந்தா வரலாம், அதை செய்தா வரலாம், பாவத்தை செய்தா வரலாம். மனிதன் எதன் பக்கம் மோகமாகுவானோ, ஆசைகள் போகுமோ, அந்த ஆசைகளை எல்லாம் சுவனத்தை நரகத்தை சுற்றி போட்டான். நிறைய பேர் ஆசைகளுக்கு அடிமை, ஆசைகளுக்கு அடிமை, மன இச்சைகளுக்கு அடிமை. நிறைய பேர் மனசுக்கு அடிமைப்பட்டதால் தான் பாவத்தில் போய் விழுந்து விடுகிறார்கள். ஆக மனிதனை கவருகிற, ஈர்க்குகிற தடை செய்யப்பட்டவைகள் பூராவும் நரகத்தை சுற்றி வேலிகள் போல் அல்லாஹ் அமைத்தான். இப்போது மலக்குகள் சொன்னார்கள், முதல்ல பார்த்தோம் இந்த பயங்கரத்தில் ஒருத்தர் வரமாட்டாங்கன்னு நினைச்சோம், அதை சுற்றி இருக்கிற காரியம் நிறைய பேர் இந்த காரியம் தானே உலகத்தில் செய்வாங்க, வந்துடுவார்களோன்னு பயமா இருக்குது. உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், மனோ இச்சைகள் நரகத்தை சுற்றி போடப்பட்டிருக்கிறது. நீங்கள் பலியாகி விடாதீர்கள். எனவேதான் அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொன்னான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, இதை தூய்மைப்படுத்தினால் ஜெயித்து விடுவார்கள் என்றான். மனிதன் மனோ இச்சையை அடக்கினால், ஆசையை அழித்தால், நஃப்ஸை தூய்மைப்படுத்தினால் அவர்கள் ஜெயிப்பார்கள். ஜெயிக்கணுமா? கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. இதை கரைபடுத்தியவர்கள், அழுக்குப்பட வைத்தவர்கள், மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டவர்கள் நாசமும் நஷ்டமும் அடைவார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இங்கே சொவனவாசியும் நரகவாசியும் சந்திக்கும் ஒரு சந்திப்பு. அப்போது ஒனாதா அஸ்ஹாபுன் நாரி அஸ்ஹாபல் ஜன்னா, நரகவாசி சொர்க்கவாசிகளை கூப்பிடுவாங்களா. பார்த்துட்டாங்க, இங்க ஜாலியா இருப்பாங்க, நிம்மதி, தடை இல்லை, எல்லாமே ஃப்ரீ. சொர்க்கங்கிறது எல்லாம் அல்லாஹ் ஓப்பன் பண்ணி விட்டுருவான், எதுவும் தடை இல்லை. அங்கே போகக்கூடாது, இல்லை இங்கே போகக்கூடாது, எங்கேயும் போகலாம், எங்கேயும் வரலாம், எப்படியும் இருக்கலாம். அங்கே மனசுலாம் இல்லை, அங்கே அமல்களும் இல்லை, முழுக்க முழுக்க ஜாலி. இங்கே யார் கட்டுப்பாடோ அங்கே ஃப்ரீயாக இருப்பாங்க. அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இங்கே தான் கட்டுப்பாடு, அங்கே போகக்கூடாது, அதை பார்க்கக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இப்படிதான் வாழணும். அங்கே எதுவுமே இல்லை, எங்கேயும் போகலாம், எங்கேயும் வரலாம்.
சொர்க்கவாசிகளுக்கு ரெண்டு விஷயம் இல்லை. ஒன்று, அவங்களுக்கு தூக்கம் கிடையாது. தூங்குனா நேரம் போயிடும். இப்போ நம்ம போய் படுத்தோம்னா சகுக்கு தான் முழிப்போம். தூக்கத்துல நேரம் போயிடும், டயம் அழியும். சொர்க்கவாசிகளுக்கு தூக்கம் இல்லை. ஏன் தூக்கம் இல்லை? அங்க ஜாலியா இருக்கணும். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம்ல, இன்னைக்கு பெருநாள் ராத்திரி ஜாலியா இருக்கணும், முழிச்சுக்கிட்டே இருக்கணும். தூக்கம் வந்துச்சுன்னா காலையில பெருநாளைக்கு தான் வருவோம். தூங்காம இருந்துட்டோம்னா அந்த ஜாலி கிடைச்சிக்கிடும். சொர்க்கவாசிகளுக்கு முழுக்க முழுக்க ஜாலியை அனுபவிக்கணும். அல்லாஹ் தூக்கத்தை கொடுக்கறது இல்லை, ஃப்ரீயா இருப்பாங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் ஜாலி. இன்னொரு பக்கம் அங்க நேரமும் கிடையாது, சூரியனே இல்லை, சந்திரனே இல்லை. அங்க வெளிச்சத்திற்கு சூரியனும் இல்லை, சந்திரனும் இல்லை. அங்கே அல்லாவின் பேரொளி, அங்கே எல்லாமே வெளிச்சம். அடுத்து சொர்க்கவாசிகள் நியாமத்தை அனுபவிப்பார்கள், அனுபவிச்சுட்டே இருப்பாங்க. யூரின் பாத்ரூம் வேலை கிடையாது. யூரின் வேணும் இல்லை. நம்ம சாப்பிட்டோம்னா நிறைய ஜூஸ் குடிச்சிட்டோம்னா அடுத்து யூரின் போகணும். நல்லா சாப்பிட்டா பாத்ரூம் போகணும், ரெண்டும் கிடையாது. அந்த ரெண்டும் போகலைன்னா கஷ்டம், போகணும்னா ரிஸ்க் இருக்கணும். போக வேண்டிய வேலையும் இல்லை, அந்த சூழ்நிலையும் இல்லை. அப்ப என்ன நாயகமே, என்ன நடக்கும்? சஹாபாக்கள் கேட்டாங்க, என்ன நடக்கும்? வேர்வைகளாக போகும் அத்தனையும். அந்த வேர்வைகள் கஸ்தூரியாக மணக்கும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. வேர்வை, நம்ம சாப்பிட்ட அந்த தண்ணி எல்லாம் வேர்வையாயிடும். வேர்வை கஸ்தூரியாக. உண்ட சாப்பாடு எப்பம் வரும், எப்பத்திலும் கஸ்தூரி வாடை இருக்கும். இங்கெல்லாம் தொழுகையில ஒருத்தர் வேப்பம் விட்டா நாலாவது சப்புல நிக்கிறவருக்கு வாடை அடிக்குது. அங்கே அந்த ஏப்பத்திலும் கஸ்தூரி மனம், ஒரு அற்புதம். இங்கே சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் சந்தித்த போது இந்த சுகத்தில் இவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க தாங்க முடியாத துயர், தாகம் தொண்டையை அடைக்கும். அவங்க சொல்லுவாங்களா, ஒனாதா சுஹாபுன் நாரி அஸ்ஹாபல் ஜன்னா அன் அஃபீது அலைனா மினல்மா, கொஞ்சம் தண்ணி தாங்கப்பான்னு கேட்பாங்க நரகவாசிகள். இங்கே கொடிகட்டி பறந்தவர்கள், இங்கே அடக்குமுறையில் இருந்தவர்கள், இங்கே எல்லா வகையான நியாமத்தையும் அனுபவித்தவர்கள் அங்கே சொல்வார்கள், சொர்க்கவாசிகளே ஒரு மிடர் தண்ணி தாருங்கள் எங்களுக்கு. அன் அஃபீது அலைனா மினல்மா அவ் மிம்மா ரஸகக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு எத்தனை வகையான உணவுகளை தருகிறான், கொஞ்சம் எங்களுக்கு தந்து விடுங்களே என்று கேட்பார்கள். அதை காது கொடுத்தும் கேட்காத இடத்தில் இவர்கள் இருப்பார்கள். இவங்களுக்கெல்லாம் ஜாலியிலே இருப்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல காதுல விழும், பதில் சொல்லலாமா வேண்டாமா, என்ன பதில் சொல்றது, கொடுக்கவா வேண்டாமா? அல்லாவின் புறத்திலிருந்து பதில் சொல்லும்படி உத்தரவு வரும். இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், அல்லாவை மறுத்து வாழ்ந்து நரகம் வந்தவர்களுக்கு இது எதுவும் அல்லாஹ் கொடுப்பதற்கு அனுமதிக்கவில்லை, தடை செய்யப்பட்டு விட்டது என்பார். உங்களுக்கு தண்ணீர் தடை, உங்களுக்கு கொடுப்பதற்கும் உண்ணுவதற்கும் எதையும் நாங்கள் கொடுக்க கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிட்டு விட்டான் என்று சுவனவாசிகள் சொல்வார்கள் என அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்வான். சுகத்தை அனுபவித்து மகிழ்ச்சியும் ஜாலியும் சந்தோஷமும் இருக்கும் இடத்தில் அவர்கள் கண்ணீரோடு பசியோடு தாகத்தோடு துடிப்பார்கள். கொஞ்சம் கொடுங்களேன் தண்ணீரையாவது உணவையாவது. அல்லாஹ் அந்த சூழலிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. சுகமான வாழ்க்கைக்கு அல்லாஹ்வும் ரசூலும் உங்களை கூப்பிடுகிறார்கள். அது கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கும். அந்த கஷ்டத்தை தாங்கிவிட்டால் என்ன சுகம், என்ன இன்பம், என்ன மகிழ்ச்சி, என்ன பாக்கியம் சுவனம். அந்த சுவனத்தை சின்ன சின்ன கஷ்டத்திற்காக இழந்து விடலாமா? சோதனைகளை தாங்குவோம், மகிழ்ச்சியை மறுமையில் சந்திப்போம். எல்லாம் அல்ல அல்லாஹ் பேரின்பமான சுவனத்தில் சுகம் பெறும் வாய்ப்பை நமக்கும் நமது குடும்பத்துக்கும் நசீபாக்கி தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.